ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹைதராபாத்தில் சார்மினார் இடம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா சார்மினாரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வளையல் தான் ஃபுல். சுற்றி வர கிட்டத்தட்ட ஒரு 1000 கடை இருக்குதுன்னு சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் வளையல், வளையல் மட்டும் கிடையாதுங்க. பாசோ கிளாஸு, செயின், இது பெண்களுக்கு தேவையானது, ஆண்களுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது. இப்படி பார்க்க பார்க்க நம்ம மனசு வந்து அந்த இடத்த விட்டு வரணும் அப்படின்னே தோணாது. அதுவும் நாங்கள் போனது நான் நைட்டு வந்து ஒரு 6 மணிக்கு மேலே எங்கே பார்த்தாலும் லைட்டு போட்டு பார்க்கவே திருவிழா மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா கூட்டமான இடத்துல நிறைய பேர் வந்து திருடுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுமாதிரி நிறைய பேர் வந்து பக்கத்தில் கூட ஒரு பையன் வந்து பக்கத்தில் இப்படி கையை நீட்டினா திரும்பி பார்த்தேன், ஒரு 15 வயசு தான் இருக்கும். இப்படி நீட்டிக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு பார்த்த உடனே கையை தட்டி விட்டேன். அது எதுக்காக அவன் வந்தான் அப்படின்னு தெரியல. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறைய கூட்டத்தில் வந்து திருடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. திருடுறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, மேலே கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அந்த கூட்டத்தில் வந்து இடிச்சிட்டு போகிறாங்க நிறைய. அதனால் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். நம்ம பொருட்களையும் பத்திரமா பார்த்துக்கணும், மொபைல் பத்திரமா பார்த்துக்கணும். நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பயங்கரமாக இடிச்சிட்டு போகிறாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. போகும்போது அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. கூட்டமான இடத்துல எப்போவுமே பெண்கள் வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த இடம்னு மட்டும் இல்லை, எல்லா இடமும் வந்து பெண்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இங்கே வந்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு பழங்கள், அது அப்புறம் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அந்த கடை வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பழமையான ஒரு கடையாக, அந்த 100 வருஷத்துக்கு மேலே பழமையான கடை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் அவ்வளோ கூட்டம். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேக்கெலாம் வாங்கி சாப்பிட்டோம். இந்த மாதிரி வந்து சுற்றி வர எங்கே பார்த்தாலும் லைட்டு பார்க்குறதுக்கே. ஹைதராபாத் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சார்மினார் போகணும். அதுவும் மட்டும் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, உறவுக்காரங்க எல்லாருக்குமே வளையல் வாங்கியிருக்கேன். நான் அதை வந்து தனியாக வந்து வீடியோ போடுறேன். எனக்கு ஏற்கனவே நிறைய வளையல் வாங்கியிருக்கேன். இப்போ கேட்கணுமா, எனக்கு உறவுக்காரங்களுக்கு, அக்கா தங்கச்சிக்குன்ட்டு ஏகப்பட்ட வளையல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு வளையல் செட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செயின், வளை எல்லாமே இருக்குது. நான் நிறைய வாங்கினேன். பிளாசோ, அப்புறம் வந்து 2-3 செட்டு வளையல், அப்புறம் உறவுக்காரங்களுக்கு வளையல், அப்புறம் இங்கே உள்ளவங்களுக்கு என்னோடய சிஸ்டர் அவங்களுக்கு வளையல், அப்புறம் நாத்தனாருக்கு கேட்கணுமா ஏகப்பட்டது வளையல் செயின் போட்டு குமிச்சு வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா செலக்ட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கம். நாங்கள் போனது 6 மணி அப்படின்னால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நீங்கள் போகிறது அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே போங்க. 3-4 மணிக்கு போனீங்கன்னா நிறைய பேருக்கு எல்லாமே வாங்கலாம். பார்க்க பார்க்க நமக்கு வாங்கிக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. அந்த அளவு அங்கே வளையலும் செயினையும் அதையும் குமிச்சு போட்டிருக்காங்க. மலை மாதிரி வந்து குமிச்சு போட்டிருக்காங்க. பார்க்க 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 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அங்கே வாங்கிக்கிட்டே இருக்கு. இந்த இடத்த விட்டு வரத்துக்கு மனசே இல்லை. அதுவும் அங்கே டிராஃபிக்கை பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிராஃபிக். அந்த இடத்த விட்டு வெளியிலே வர முடியாது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நீங்கள் அந்த கடை வளையல் பஜாரை விட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்னா ரோடு ஃபுல்லாகவே 2 பக்கமும் வளையல் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. நீங்கள் சொல்கிற டிசைனில் அவங்க வந்து ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா 200 ரூவா 300 ரூவா அப்படி சொல்கிறாங்க. உங்கள் கண் முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தே அந்த வீடியோவை நான் வந்து போட்டிருக்கேன். அப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க வளையலே. அந்த வளையலை பார்த்தா உங்களுக்கு என்ன டிசைன் வேணும், என்ன கலர் வேணும், என்ன இது நீங்கள் சொன்னாலே போதும், நம்ம கண் முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற டிசைனை வந்து பண்ணித்தராங்க. அந்த ஒரு தெரு ஃபுல்லாகவே நிறைய பேர் இருக்குது. அதையும் வந்து பார்த்தோம். இந்த மாதிரி செயின்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா தான். எதை எடுத்தாலும் செயின் 100 ரூபா தான். அதனால் பெண்கள் இங்கே போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா அவங்க கூட நீங்கள் போகவே போகாதீங்க. ஏன்னா வந்து கூட்டத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்க, பயங்கரமான கூட்டம். இங்கே மேலே கூட ஏறி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்க்கறதுக்கு அருமையாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் 6 மணிக்கு மேலே அலௌட். நாங்கள் போனது 6 மணிக்கு தான் கிளம்பி லேட்டாகிடுச்சு. அதனால் மேலே வந்து சின்ன சின்ன படிகள் தான் ஏறி வந்து அங்கே ஒரு கோயில் இருக்குது பார்க்கலான்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து லேட்டாக போனதால் வந்து பார்க்க முடியல. கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் 3-4 மணிக்கு போனீங்கன்னா சார்மினார் மேலே வந்து ஏறி மேலேருந்து பார்க்கலாம், பார்க்கறதுக்கே உங்களுக்கு சூப்பராக தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் போன தடவையும் பார்க்கல, இந்த தடவையும் வந்து பார்க்கல, எங்களால் வந்து பார்க்க முடியல. ஏன்னா வந்து பார்த்தோன்னா டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா போங்க. நாங்கள் போன தடவை ஹைதராபாத் போயிருந்தோம், சார்மினார் வந்து போயிருந்தோம், எல்லாருக்கும் வளையல் வாங்கினோம். அதே மாதிரி இந்த தடவையும் சார்மினார் போய் அத்தனை பேருக்கு வளையல் வந்து வாங்கியிருக்கோம். அதனால் நீங்களும் வந்து மறக்காமல் உங்கள் எல்லாருக்குமே வளையல் வாங்கணும்னு நினச்சா போங்க. வளையல் மட்டும் கிடையாது, செயின், அது மட்டும் இல்லாமல் நிறைய பிளாஸ்டிக் தட்டு வச்சுருக்காங்க. அந்த தட்டினுடைய விலையை கேட்டால் எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்தது. பொதுவாக பிளாஸ்டிக் தட்டு அப்படின்னா டெல்லியில் 100 ரூபாய்க்கு வாங்கினா இங்கே 3 பிளேட்டு எவ்வளோ பெருசுங்கிறங்க. தனியாக வந்து நான் பெரிய பிளேட்டு 100 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. பொதுவாக நான் விரும்புறதில்லை, ஆனால் அது பார்த்தா எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. டெல்லியில் 300 ரூபா கொடுத்து வாங்குற பிளேட்டு வெறும் 30 ரூபாய்க்கு கிடைக்கிது அப்படின்னா யார் தான் வாங்க மாட்டாங்க. உடனே ஒரு 3 பிளேட்டு வாங்கிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பைக்கள், பிளாசோ, தோடு, செயின், அப்புறம் என் பொண்ணு இதனால அவள் நிறைய வேணும்னா சரி வாங்கிக்கோ அப்படின்னா அவளுக்கு செயின், வளையல், கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அதே வந்து ஆயிடுச்சு. அப்புறம் எக்கச்சக்கம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போனால் தங்க விலை இப்போ அதிகமாக ஆகுது. அதனால் தங்க மாதிரி ஒரு செயின் வாங்கணும்னு சொல்லி முறுக்கு செயின் வாங்கினேன். எல்லாமே 100 ரூபா தான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்சம் ஃபேன்சியாக இருந்தால் மட்டும் 200 ரூபா சொல்கிறாங்க, மற்றபடி 100 ரூபாய்க்கு வந்து எல்லாமே கிடைக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இந்த வளையல் வந்து இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே சொன்னாங்க, ஏய் அப்பா அந்த வளையல் சூப்பராக இருக்குது, எங்கே வாங்கினீங்கன்னாங்க. ஹைதராபாத்னாலே எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வளையல் தான் தெரியும். இவ்வளோ பெரிய வளையல் பஜாராக அதை பார்த்த உடனே எனக்கு வந்து தலையை சுற்றிட்டு, கூட்டம் அதிகமாக இருந்தால் கூட என் வீட்டுக்காரர் கூட எல்லாம் சத்தம் போட்டாங்க, மொபைலை உள்ளே போய் பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு. ஏற்கனவே மொபைல் வந்து தொலைஞ்சு போச்சு. உங்களுக்கு உள்ளே வச்சான்னா எடுத்தாங்களா எடுக்கலான்னு தெரியாது. கையில் இருந்தாலாவது இந்த மொபைல் இருக்குது இல்லைன்னு தெரியும். இப்போ உள்ளே வச்சாங்கன்னா பேக்கை திறந்து ஈஸியாக மொபைலை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கூட்டம் அந்தளவு வந்து இருக்குது. கண்டிப்பாக மொபைல் திருடு போகிறதுக்கு 90% வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறனால மொபைல் எடுத்து நான் கையில் வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், வளையல் என்ன சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வெறும் 100 ரூபா தான். பார்க்க பார்க்க வளையல் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அந்த அளவு வளையல் வந்து அருமையாக வந்து இருக்குது. தொடர்ந்து வளையல் வாங்கணும் அப்படின்னு நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது.
உங்களுக்கு வந்து வளையல்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து பணத்தை கட்டிட்டு இங்கே வந்திருக்க, எங்கிட்ட நிறைய பணம் இருக்குது, என்ன செய்யணுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க பணக்காரங்கள்லாம் இருந்தாங்க. பணத்தெல்லாம் கட்டி வச்சுட்டு நேராக இங்கே ஹைதராபாத்துக்கு வளையல் கடைக்கு வந்துருங்க. உங்களுக்கு வளையல் பிடிக்கும்னா நீங்கள் வந்து தூக்கிட்டு வந்து இங்கே பணத்தை தூக்கிட்டு வந்து இங்கே வந்து வாங்குங்க. அவ்வளோ வளையல் இருக்குது. வளையல் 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 பார்க்க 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 ஆயிரக்கணக்கான வளையல் கடையை ஒரே இடத்துல பார்த்தா எப்படி இருக்கும். அதை பார்த்துட்டு எனக்கே வந்து திகைப்பாக்கு, இவ்வளோ வளையல் கடையான்னு. ஏன்னா சார்மினார் முன்ன பின்ன இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வளையல் கடை இருக்குது. யோசித்து பாருங்கள், ஆயிரக்கணக்கான வளையல் கடையில் வந்து நம்ம வந்து நடுவில் நின்றுக்கிட்டு இருக்கோம்னு இந்த கடையில் பார்த்தா அழகாக இருக்குன்னு அடுத்த கடைக்கு போகிறோம், அழகாக இருக்குன்னா அடுத்த கடைக்கு போகலாம். இப்படி நம்ம போய்கிட்டே தான் இருக்கோம். வளையல் கடை வந்துக்கிட்டே தான் இருக்குது, முடியிற மாதிரியே வந்து தெரியலை. அவ்வளோ டைம் பாஸ் பண்ணலாம், அவ்வளோ வளையல் வாங்கலாம், எல்லாருக்கும் வாங்கி குவிக்கலாம். ஆனால் எல்லாமே கேட்டிங்கன்னா 100 ரூவா கொஞ்சம் ஃபேன்சியாக இருந்துச்சு நல்லா அப்படின்னா 200 ரூவாய்க்கு வச்சுருக்காங்க. மற்றபடி விலை இங்கே வாங்க அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்றாங்க. அவ்வளோ வளையல் எல்லா சைஸ்லேயும் வந்து கிடைக்கிது. இங்கே பாருங்கள், சார்மினார் இந்த சைடு வந்துட்டோம், அந்த சைடு வளையல் வாங்கிட்டு இந்த சைடு வந்துட்டோம், அப்புறம் அந்த சைடு வந்துட்டோம். இங்கே கூட ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பெரிய அம்மன் ஏதோ வச்சுருந்தாங்க. அம்மன் இங்கே வச்சு ஏகப்பட்ட லைன் இருந்து, ஆனால் அதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. வளையல் மட்டும்தானா கேட்டால் செயின் வச்சுருக்காங்க, செருப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பிளாசோ, அப்புறம் கூலிங் கிளாஸு, அப்புறம் வந்து நிறைய பெர்ஃப்யூம் வச்சுருக்காங்க. இந்த பெர்ஃப்யூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா இது எல்லாமே வச்சுருக்காங்க. கிளிப்பு, பெண்களுக்கு தேவையான அத்தனை ஃபேன்சி ஐட்டமும் இங்கே கிடைக்கும். அந்த பெர்ஃப்யூம் வந்து 100 ரூவா 150 ரூபாய்க்கெலாம் வந்து தராங்க. நிறைய வச்சுருக்காங்க. சாக்லேட்டு, ரேங்க்ஸு, ரோஸு இப்படி நிறைய வச்சுருக்காங்க. நம்ம கையில் தடவுறாங்க, வாசனை கம்ம கம்மன்னு அடிக்குது. உங்களுக்கு எந்த சென்ட் வேணும் அப்படிங்கிறவங்க அந்த பெர்ஃப்யூம் வந்து இப்போது நீங்கள் போய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஜென்ஸுக்கு லேடிஸுக்கு எல்லாமே இப்படி கிடைக்கிது. இப்படி கிடைக்காதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், வளையல்லாம் பார்க்க பார்க்க அந்த இடத்த விட்டு போகல. அதுவும் கையில் வேற மொபைல் வச்சுருக்கோம், கேட்குறோமா அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கோம். எவ்வளோ தான் எடுப்பீங்க, எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எடுத்து எடுத்து போட பார்க்கறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிட்டத்தட்ட அப்படியே 20 நிமிஷத்துக்கிட்டவே கூடவே வந்து எடுத்தேன். எடுத்துக்கிட்டே இருந்தாலும் சரி, நமக்கும் வந்து ஒரு கையில் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டோம், இன்னொரு கையில் எடுக்கிறதுக்கு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னா நிறைய இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஓரளவு நான் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் வளையல். இந்த வளையல்லாம் எப்பா என்ன அருமையாக இருக்குது. கல்யாணத்துக்கு போடுறது, அப்புறம் டெய்லி யூஸுக்கு போடுறது, சாதாரணமாக போடுறது, இப்படி நிறைய வளையல்கள் வந்து இருக்குது. பார்க்க பார்க்க நமக்கு இந்த வளையல்லாம் போட்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து தோணுது. அந்த அளவு சூப்பராக வந்து இருக்குது. தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள்.
தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, எவ்வளோ வளையல் இருக்குன்னு. வாய் வலிக்குது, இவ்வளோ நேரம் வந்து பேசணும், பேசி பேசி வந்து எனக்கு வாய் வலிக்குது. இந்த சேனலில் வந்து தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து எல்லா வீடியோவும் அழித்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருப்பேன் பாருங்கள். 9000 வீடியோவை நான் வந்து அழிச்சிருக்கேன். அதனால் என்னாச்சு அப்படின்னா என்னுடைய வாட்ச் ஹவர்ஸ் வந்து போயிடுச்சு. வெறும் 2000 தான் இருக்குது. இனிமேல் மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா 2000 இருக்கும். நிறைய பேர் வந்து 2000ங்கிறது எனக்கு அதிசயம் கிடையாது. மாதம் 5000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஆரம்பத்தில் கிடச்சிது. ஆனால் இப்போ யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இனிமேல் மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா வாட்சிங் ஹவர்ஸ் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாதுங்க நிலமை வந்து வந்துடுச்சு. பணத்துக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இதை நம்பி நிறைய பணம் வந்து கடன் வாங்கி வச்சுருந்தேன். யூடியூப்பில் திடீர்னு மானிட்டேஷன் கேன்சல் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் கடனையாவது அடைக்கணும். அது மாதிரி கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா மட்டும் போதும். பார்க்க பார்க்க வந்து வளையல்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது பாருங்களேன். பிளாஸ்டிக் கரையில் அந்த வளையல் இந்த வளையல் எவ்வளோ டிசைனில் வச்சுருக்காங்க. எப்பா பாருங்களேன் நீங்கள்லாம். இதெல்லாம் வந்து 100 ரூவா 200 ரூவா தான். ஃபுல் செட்டாக நீங்கள் போட்டுக்கலாம். கல்யாணத்துக்கெலாம் போகிறீங்கன்னா ஃபுல் செட்டாக வந்து போட்டுக்கலாம். இது வந்து பெர்ஃப்யூம். பெர்ஃப்யூம் கடை நிறைய இருக்குது. பெர்ஃப்யூம் கடை எக்கச்சக்கம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இது செருப்பு. செருப்பு கூட நாங்கள் வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. எவ்வளோ செருப்பு இருக்குது பாருங்கள். செருப்பெல்லாம் வந்து கம்மியாக இல்லை, 200 ரூவா 300 ரூவா வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து 300 ரூவாய்க்கு தான் வந்து வாங்கினோம்.
தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். உங்களுக்கு வளையல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். இவ்வளோ கூட்டத்தில் வந்து வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காரியம் சொல்லலாம். ஏன்னா ஒரு கையில் வந்து மொபைல் திடீர்னு கூட்டத்தில் யாராவது வந்து சடக்கு அந்த மொபைலை வந்து பிடுங்கிட்டு போயிட்டான்னா கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ கூட்டம் இருக்குது. இருந்தாலும் ரிஸ்க் எடுத்து நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன் உங்களுக்காக. அதனால் தயவுசெய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வீடியோ கிட்டத்தட்ட 400 500ன்னு அங்கே மெமோரியே ஃபுல்லாகி கிடக்கு. அது வந்து எடிட் பண்ணக்கூட முடியலை. ஏன்னா அந்தளவு மெமோரி ஃபுல்லாகி கிடக்கு. 500 வீடியோ அப்படின்னா எவ்வளோ வந்து இருக்கும் பாருங்கள். இருந்தும் நான் வந்து எடுத்திருக்கேன் உங்களுக்காக. நீங்கள் பார்க்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. இதுதான் அந்த பேக்கரி. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கூட்டம். இது ரொம்ப வருஷமாக இருக்கும். அதனால் பயங்கரமான ஒரு கூட்டம். அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப அருமையாக வந்து இருந்தது.
இங்கே தான் வந்து ஏதோ வந்து விசேஷம் பெருசாக வந்து பெருமாள் சிலையெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு லயன் வந்து ரொம்ப தூரம் போகுது. அதெல்லாம் நாங்கள் பார்க்கல. வாசலில் வந்து அப்படியே வாசல்லேருந்து அப்படியே வீடியோ எடுத்துட்டோம், அவ்வளோதான். இது எல்லாமே பெர்ஃப்யூமு 150 ரூபா 200 ரூவா சொன்னாங்க. அப்புறம் சின்ன பாட்டில் தான் வேணும் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி கடைசியாக 100 ரூபாய்க்கு ஒரு பாட்டில் வந்து வாங்கினோம். சாக்லேட் இது, அப்புறம் இது வந்து நாங்கள் ஜாஸ்மின் வாங்கினோம். எல்லாமே வச்சுருக்காங்க பெர்ஃப்யூமில். ஜாஸ்மின், ரோஸ், உங்களுக்கு என்ன வேணுமோ வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து தடவுறாங்க. அந்த வாசனையை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தக்கன வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன பெர்ஃப்யூம் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே தான் வந்து வளையல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். 200 ரூவாலேருந்து ஆரம்பம். ஒரு செட்டு 200 ரூவா 300 ரூவான்னு நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சொல்கிற டிசைனில் அவங்க சொன்னாங்கன்னா அழகாக பண்ணி தருவாங்க. நல்லாயிருக்கு. நீங்கள் வேணும் நிறைய வளையல் இப்போ நாங்களே 2000 3000க்கு வாங்கியிருக்கோன்னா, ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும் சொன்னான்னா அவங்க என்ன கலர்லேயோ அப்படியே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி வரிசை ஃபுல்லாகவே வந்து ஏராளமான கடைகள் இருக்குது. நீங்கள் சொன்னீங்கன்னா வளையல் வந்து அப்படியே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அரக்கில் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. டைம் இருந்தால் நீங்கள் என்ன கலர் என்ன டிசைன் அழகாக சொல்லி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி 200 ரூபாலேருந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, 200 ரூபா 300 ரூபாய்க்கு நீங்கள் சொல்கிறதுல அழகாக வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம கடையில் வாங்குறத காட்டிலும் இங்கே வந்து விலை வந்து மலிவாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.